உலகெங்கும் வாழும் டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் வக்கரமாகிறது நிறைய பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்க போகிறாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி குரு பகவான், உங்கள் ராசிக்கு லாபாதிபதி குரு பகவான். இந்த அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மாற்றங்கள் வந்துச்சு. அந்த மாற்றம் கூட உங்களுக்கு சாதகமான மாற்றமாக இல்லை, அதுதான் பிரச்சனை. நிறைய பேர் சில முயற்சிகள்லாம் பண்ணி தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்கள் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அவமானங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கடந்த காலகட்டங்கள்லாம் இருந்திருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்கு இப்போ இந்த குரு பகவான் வக்கரமாகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த உடல் ரீதியான பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். நிறைய பேருக்கு உடல் ரீதியான பாதிப்புன்னு என்ன சொல்லுவீங்கன்னா, சுகர் இல்லை, பிபி இல்லை, அதெல்லாம் சொல்கிறத விட மன ரீதியான பாதிப்பே அது உடல் ரீதியான பாதிப்பாக மாறி இருக்கும். நான் என்னால் எதுவுமே செய்ய முடியல, நான் ஒரு ஆஃபீஸில் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சேன், அது நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆறு மாதமாக ட்ரை பண்ணுறேன், ஒரு வருஷமாக ட்ரை பண்ணுறேன், எதுவுமே நடக்கலை, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு நிலையெல்லாம் சில பேருக்கு இருக்குது. அந்த நிலைகள் மாறக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதி சனி அப்படின்னு சொல்கிறதுனால அதே நேரத்தில் அந்த ராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ரொம்ப முக்கியமான முடிவுகள். இந்த ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணற்ற மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. அது என்ன மாதிரி மாற்றம் போது வேலை மாற்றம் முதல்ல ரொம்ப முக்கியமாக என்னென்னா, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அஷ்டமாதிபதியாக இருந்து வக்கரமாகிறது சிறப்பு, லாபாதிபதியாக இருந்து வக்கரமாகிறதும் மிக சிறப்பு. ஏன்னா ஒரு விஷயத்தை நான் செஞ்சே முடிப்பேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் தான் அடுத்த ஒரு அஞ்சு மாதம். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் நிறைய திறமை இருந்தால் கூட என்னால் சில விஷயங்களை ஃபாலோ பண்ண முடியல, சில விஷயங்களை செய்ய முடியல, ஒரு மாதிரி தடைகளாக இருக்குது, தாமதமாக இருக்குது, எதை எடுத்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல போய் அப்படி பிரேக் ஆகி நிற்குது. நான் ஆஃபீஸ்க்கெலாம் ஒர்க்குக்கு ட்ரை பண்ணுறேன், ஜாபுக்கு சேஞ்சுக்கு ட்ரை பண்ணுறேன், எல்லாருமே ஜா என்னுடைய ரெசியூமை பார்த்தோன்னா சூப்பராக இருக்குது, நல்ல கேண்டிடேட் நீங்கள், கண்டிப்பாக நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு எந்த ரிப்ளை வந்திருக்காது, ரிசல்ட் வந்திருக்காது. நீங்களும் ஃபாலோ ஆகி பார்த்தீங்கன்னா ஃபெட்டப் ஆகி போயிருப்பீங்க. ஆனால் இந்த குரு பகவான் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த ஃபாலோப்பே தேவையில்லை, உங்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் வக்கரகதி காலகட்டத்தில் கொடுப்பார். நிறைய ரிஷபராசி என்பது என்ன நினச்சிட்டிங்கன்னா, இந்த வயசுக்கு அப்புறம் எங்கே வேலை மாற்றுறது, இந்த வயசுக்கு அப்புறம் நான் வந்து எப்படி வந்து நான் வந்து ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி ஷிஃப்ட் ஆகுது, அதை மட்டும் மறந்துடுங்க. எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் எல்லாருக்குமே தேவை. அந்த மாற்றங்கள் செய்யக்கூடிய காலம் தான் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த காலம் நல்லா இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக ரிஷபராசி என்பதற்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த ஏஜ் கேட்டகரியில் வேணால் இருங்க, வேலையை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, கான்ஷியஸாக பண்ண வேண்டியது, நம்ம போகிற கம்பெனி நல்ல கம்பெனியா, நல்ல சம்பளம் கிடைக்குமா, அங்கே இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும். அதெல்லாம் கரெக்டாக முடிவெடுக்கக்கூடிய தகுதி படைத்தவர்கள் இந்த ரிஷபராசி என்பது, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போ கண்டிப்பாக வேலை மாற்றம் பண்ணலாம், நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் தொழிலில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பல அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டம்னா எனக்கு லாட்ரி அடிச்சிருமா சார், எனக்கு ஏதாவது யாராவது பணத்தை கொட்டிடுவாங்களா சார், அப்படி கிடையாது. உங்களுக்கு முதல்ல என்ன கேட்டிங்கன்னா வராத பணம் வரும். இந்த வராத பணம்னும் போது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் எங்கேயாவது ஒரு மெட்டீரியல் சப்ளை பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வராமல் இருந்திருக்கும். அந்த பண வரவுகள் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அவங்களே ஃபோன் பண்ணி, இந்தாங்க நான் உங்ககிட்ட ப மெட்டீரியல் வாங்கியிருந்தோம், உங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்குன்னு பணத்தை கொடுக்க திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பது கண்டிப்பாக இருக்குது. அதே போல் நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்க, பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் தவறாமல் வரக்கூடிய அடுத்த ஆறு மாதங்களில் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரும். அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த குரு பகவான் லாபாதிபதியாக வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அது உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு, வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி வீடு மாறி போகிறது, ஒரு வாடகை வீட்லேயும் இருக்கீங்க, ஒரு இடம் மாற்றம் பண்ணுங்க, அதுவுமே உங்கள் வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும். அதே போல் ரிஷபராசியாக இருக்கீங்க, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஊர் மாறி போங்க, கண்டிப்பாக பெரிய லெவலில் மாற்றம் வரும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக உண்டு. அந்த வெளிநாடு பயணத்தை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நிலை கண்டிப்பாக உயரும். நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு கிடைக்கல, நான் முயற்சி பண்ணாமலாம் இல்லை சார், நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு, ஆனால் நான் முயற்சி பண்ணுறேன் எதுவும் நடக்கலை. அந்த நடக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பகவானுடைய வக்கர நிலை.
கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கேன் சார், நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க வெளிநாட்டில் இருக்கவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்க, அந்த மாதிரி நிலை இல்லை எங்களுக்கு, நான் இங்கேயும் கஷ்டப்பட்டுட்ருக்கோம், இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ப்ரெஷரு, எங்களுக்கு தொல்லை தாங்க முடியல, நான் எப்போ வேலையை விடலான்ற நிலை தான் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அந்த நிலை மாறும். வேலை மாற்றம் கண்டிப்பாக வரும். நீங்கள் வேலை மாற்றம் பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா, அங்கேயே பக்கத்தில் அதர் ஸ்டேட்டு இல்லை வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு அந்த மாதிரி மாறி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும் கண்டிப்பாக. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபேமிலி கூட ரொம்ப அசோசியேட்டோடு இருப்பீங்க. அப்போ என்ன ஆகும்னா, நிறைய பேருக்கு அந்த வேலை மாற்றம் பண்ணுறது, ஊர் மாறுறதெல்லாம் பார்த்திங்கன்னா முடியாத ஒரு காரியமாக இருக்குது. நிறைய பேர் அம்மா உடம்பு சரியில்லை, அப்பா உடம்பு சரியில்லை, அந்த மாதிரி நிலையில் உங்களுடைய வாழ்க்கையை வீணாகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. அவங்க எல்லாமே நல்லா தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருந்தால் அவங்க கண்டிப்பாக நல்லா இருக்கக்கூடிய நிலை எப்போவுமே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதேமாதிரி குரு பகவான் உங்கள் ராசியிலே வக்கரமாகும்போது பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார். அந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடியது திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அந்த திருமணம் ஆகி நிறைய பேருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், இதனால் சில பிரிவினைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் வக்கரகதி காலகட்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதேமாதிரி குருவுடைய பார்வைகள் ரொம்ப முக்கியம். ஐந்தாம் இடத்து பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடத்துல விடுறதுனால குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு, ரோகிணி நட்சத்திரமாக இருக்கீங்க, ஒரு பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளால் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதெல்லாம் இந்த காலகட்டம் கரெக்டான காலகட்டம். இந்த நேரத்தில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் அடையும். உங்களுக்கு குழந்தை பேர் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்கர பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்புல, தசாபுத்தி தந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்ப கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.